maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மோக்கறுக்கப்பட்ட ரணில், வெட்டி கொல்லப்பட்ட தமிழர்கள் சபையில் அம்பலமாக்கிய அர்ச்சுனா எம்பி. பெண் வைத்தியர் துஷ்பிரயோக சம்பவம், சுகாதார அமைச்சு விசேட அறிக்கை. யாழில் மனநோயாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் கைது. தமிழரசு கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர், வலுக்கும் உட்கட்சி மோதல். நாற்காலியுடன் வெளியேறிய ஜஸ்டின் ட்ரூடோ, வைரலாகும் புகைப்படம். பாகிஸ்தானில் பயணிகள் ரயிலை கடத்திய பயங்கரவாதிகள் நூறு பேரை பணிய கைதிகளாக வைத்துள்ளதால் பரபரப்பு. தென்னாப்பிரிக்காவில் சோகம், பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பனிரண்டு பேர் பலி. இரட்டிப்பாக்கப்பட்ட கனடா மீதான வரி, டிரம்பின் அதிரடி அறிவிப்பு. எரிபொருள் வேதிப்பொருள் ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பல்கள் மோதி விபத்து, அதிர்ச்சி சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். அல் ஜசீரா நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூக்கறுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archunaramanathan சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பிட்ட சில இனவாதிகளினால் இன்று எங்கள் தினம் வெட்டி கொலை செய்யப்பட்டது. அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு இன்று வரை இன்னும் நீதி கிடைக்கவில்லை. அதற்காக இந்த சிங்கள சமூகம் எந்தவித நடவடிக்கையும் தற்போது வரை மேற்கொள்ளவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழின படுகொலைக்கான நீதி, தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலம், தமிழ் மக்கள் தொடர்பில் தற்போதைய அரசின் நிலைப்பாடு மற்றும் தமிழர் பிரதேசத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் உரையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு எதிராக நடந்த சம்பவம் தொடர்பாக சுகாதார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தற்போது போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உண்மைகளை ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் வைத்திய சேவைகள் பணிப்பாளர் தலைமையிலான அதிகாரிகள் குழு தற்போது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரைவான விசாரணை நடாத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியும் என அமைச்சு எதிர்பார்க்கின்றது. அதுவரை அமைதியாக செயல்படவும் விசாரணைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவும் சுகாதார அமைச்சு அனைத்து தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முப்பத்தி ஏழு வயது பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலை தரப்பினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெல்லிப்பளை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்து முப்பத்தி ஆறு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் காண்டிபன் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினரும் எருவில் வட்டார தமிழரசு கட்சியின் வட்டார கிளைக்குழு தலைவராகவும் பிரதேச கிளை உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகின்றேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் எருவில் வட்டாரத்தில் போட்டியிட்டு அளிக்கப்பட்ட வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான மக்கள் ஆணையை பெற்று சிறந்த முறையில் மக்களுக்கு சேவையாற்றி கட்சி வளர்ச்சிக்காகவும் செயற்பட்ட எனக்கு இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தகுந்த காரணங்கள் எதுவுமின்றி மாற்றுக் கட்சியிலிருந்து தமிழரசு கட்சியில் இணைந்து களுவாஞ்சிக்குடி வட்டார வேட்பாளர் தவிசாளர் ஆக்குவதற்கு நான் இடையூறாக இருப்பேன் என்கின்ற ஒரு காரணத்துக்காக கட்சியின் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாக எனக்கு வேட்பாளராக இடம் தராமல் புறக்கணிக்கப்பட்டு இரட்டடிப்பு செய்யப்பட்டேன். இது சம்பந்தமாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் அச்சமயம் எழுத்து மூலம் அறிவித்ததும் இன்று வரை சம்பந்தப்பட்ட எவரிடமிருந்தும் எந்தவித பதிலும் கிடைக்காமல் ஏமாற்றமும் விரக்தியும் நான் அடைந்துள்ளேன். அந்த வகையில் அரசியல் நடைமுறைக்கு மாறாகவும் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாகவும் கட்சி செயற்பாட்டுள்ளதாகவும் கட்சிக்குள் காணப்படும் உட்கட்சி முரண்பாடுகளினால் மக்கள் மத்தியில் கட்சியின் செல்வாக்கு குறைந்துள்ளதுடன் மக்கள் கட்சியில் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால அங்கத்துவத்திலிருந்தும் கட்சியில் நான் வகித்து வரும் சகல பதவிகளிலும் இருந்து மிகுந்த வேதனையுடன் எனது சுயவிருப்பின் பெயரில் ராஜினாமா செய்கின்றேன் என்பதை இத்தால் அறிய தருகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். கனடா நாடாளுமன்றத்திலிருந்து தனது நாற்காலியுடன் நாக்கை நீட்டியபடி ஜஸ்டின் ட்ரூடோ வெளியேறிய புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகின்றது. வட அமெரிக்க நாடான கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரியில் தன் பதவியை பதவி விலகல் செய்தார். இந்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்களின் செல்வாக்கை இழந்ததால் கட்சியில் ஒரு பிரிவினர் நெருக்கடியை தொடர்ந்து அவர் பதவி விலகல் செய்தார். கட்சிக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை பிரதமராக அவர் தொடருவார் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஒரு மாதத்துக்கு மேலாக நடந்த பல கட்ட ஆலோசனைகளை தொடர்ந்து கட்சியின் தலைவராக மார்க் கார்னி நேற்று தெரிவு செய்யப்பட்டார். அடுத்த சில நாட்களில் அவர் பிரதமராக பதவியேற்கவுள்ளார். இந்த நிலையில் நேற்று புதிய பிரதமராக பதவியேற்ற மார்க் கார்னியோ ஜஸ்டின் ட்ரூடோ சந்தித்துள்ளார். தனது பதவிக்காலம் முடிவடைவதால் ஜஸ்டின் ட்ரூடோ தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் அவர் நாடாளுமன்றத்திலிருந்து தனது நாற்காலியுடன் நாக்கை நீட்டியபடி வெளியேறினார். இந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் பயணிகள் ரயில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கில் உள்ள பாலுசிஸ்தான் மாகாணம் குவாட்டா பகுதியிலிருந்து கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள பெஷவார் பகுதிகளுக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை பயங்கரவாதிகள் வழிமறித்து கடத்தியுள்ளனர். பாகிஸ்தானிடமிருந்து பாலுசிஸ்தானுக்கு சுதந்திரம் கோரும் பலுச்சு விடுதலை ராணுவம் என்ற பிரிவினைவாத அமைப்பு இந்த கடத்தலை அரங்கேற்றியுள்ளது. பி எல் ஏ பயங்கரவாதிகள் ரயில் தண்டவாளத்தை வெடிக்கச் செய்து ரயிலை நிறுத்தச் செய்து உள்ளே ஏறியுள்ளனர். ஆறு ராணுவ வீரர்களை சுட்டுக் கொன்ற அவர்கள் ரயிலின் ஒன்பது பெட்டிகளில் நானூறு பயணிகள் இருந்ததாக கூறப்படும் நிலையில் நூறு பேரை பணைய கைதிகளாக வைத்துள்ளனர். இது தொடர்பாக பி எல் ஏ அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆறு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் நூறு பேர் எங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளனர். பாகிஸ்தான் ராணுவம் ஏதேனும் ராணுவ நடவடிக்கை எடுத்தால் அனைத்து பணைய கைதிகளும் சுட்டுக் கொல்லப்படுவார்கள். இதற்கான முழு பொறுப்பும் பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது தான் விழும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க நகரமான ஜோகனஸ்பர்கில் இன்று பயணிகள் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஜோகனஸ்பர்கே கிழக்கே உள்ள டவுன்ஷிப் அல்லது கெட்கொலார் கொங்கிலிருந்து மக்களை ஏற்றிச் சென்றுள்ளது. அப்போது திடீரென பேருந்து கவிழ்ந்து விபத்தில் உள்ளாகியுள்ளது. இதில் பனிரெண்டு பேர் பரிதாபகரமாக இறந்தனர். மேலும் நாற்பத்தைந்து பேர் படுகாயமடைந்தனர் என அந்நாட்டு அவசர சேவை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து ஜோகனஸ்பர்கில் உள்ள டாம்போ சர்வதேச விமான நிலையம் அருகிலுள்ள ஒரு நெடுஞ்சாலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒன்பது ஆண்களும் மூன்று பெண்களும் இறந்துள்ளனர். இன்னும் இரண்டு உடல்கள் இடிபாடுகளில் சிக்கியுள்ளன. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனேடிய ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான வரியை இருபத்தைந்து வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை இரட்டிப்பாக போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் அமெரிக்க இடையான வர்த்தக போர் ஆழமடைந்து வருகின்றது. கனடா அமெரிக்க மாநிலங்களுக்கு அனுப்பும் மின்சாரத்தின் மீது இருபத்தைந்து வீத வரி விதித்தது. இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான கனேடிய பொருட்களுக்கான வரியை இரட்டிப்பாக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதிலுக்கு கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவுடனான வரி விதிப்பு பிரச்சினையை பயன்படுத்தி மீண்டும் கனடா பிரதமராக முயற்சிக்கிறார் என அண்மையில் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிரீஸ் நாட்டிலிருந்து போர் விமானத்திற்கு பயன்படுத்தப்படும் எரிபொருளை ஏற்றிக்கொண்டு அமெரிக்காவுக்கு சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது. அதேபோல ஸ்காட்லாந்து நாட்டிலிருந்து வேதிப்பொருட்களை ஏற்றிக்கொண்டு நெதர்லாந்துக்கு சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது. இரு கப்பல்களிலும் மொத்தம் முப்பத்தி ஆறு மாலுமிகள் பயணித்தனர். இங்கிலாந்து தெற்கு கடற்பகுதியில் இன்று சரக்கு கப்பல்கள் சென்று கொண்டிருந்த போது ஒன்றோடு ஒன்று மோதியுள்ளன. இதில் சம்பவத்தில் இரு கப்பல்கள் தீப்பற்றி எரிந்தன. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு மீட்பு படையினர் கப்பல்களில் பற்றி எரிந்து வரும் தீயை அணைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் கப்பலில் சிக்கி தவித்த முப்பத்தைந்து மாலுமிகளும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஒரே ஒரு மாலுமி மட்டும் மாயமான நிலையில் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.